Hello friends, welcome back to Prakalya's lifestyles. நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பெரிய எதிர்மறை சக்திகள் வந்தாலும் அதை தடுத்து விரட்டக்கூடிய 3 பொருளை பற்றி தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய மருதாணி, கல்லுப்பு, கண்ணாடி. மருதாணியில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்வாள். கல்லுப்பை பற்றி கேட்கவே வேண்டாம். ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த கல்லுப்பை பயன்படுத்துகிற மூலம் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். எதிர்மறை எண்ணங்கள் மாறும். வீட்டில் இருக்கிற வீட்டுக்கு வரும் கண் திருஷ்டிகள் மாறும். கல்லுப்பை வந்து நம்ம எல்லாராலையும் எளிதாக வாங்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் யாராலையும் திருடாத ஒரு பொருள், யாருமே அதை திருட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அந்த கல்லுப்பை. அப்படிப்பட்ட அந்த கல்லுப்பை பயன்படுத்துவதன் மூலம் நம்ம ஏகப்பட்ட மாற்றங்களை பார்க்கலாம். இன்னொரு பொருள் கண்ணாடி. முன்னாடியெல்லாம் நம்ம கிராமங்களில் நம்ம தாத்தா பாட்டி வீட்டில் கண்ணாடியை அப்படியே சுவத்திலே பதிச்சு வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கண்ணாடிக்கு வந்து எதிர்மறை சக்திகளை அப்படியே விரட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்ணாடிக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி கண்டிப்பாக இருக்கணும். வீட்டுக்கு வரும் எதிர்மறை எண்ணங்கள் வீட்டுக்குள்ளேயே வராமல் தடுப்பதற்கு கண்ணாடியை நம்ம கண்டிப்பாக மாட்டி வைக்கணும். சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ இந்த கண்ணாடியை எப்படி மாட்டலாங்கிறது பார்க்கலாம். உடனே வீட்டில் ஆணியெல்லாம் அடிக்கணுமே நினச்சி கவலைப்பட வேணாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோரில் இந்த மாதிரி ஒரு ஹூக் கிடைக்கும். அப்படியே பெவிஸ்டிக்கையும் வாங்கி அதில் தடவி எப்படி கண்ணாடியை ஒட்டுறங்கிறத பார்க்கலாம். நான் கண்ணாடியை அந்த விநாயகருக்கும் புத்தருக்கும் மேலே தான் ஒட்ட போகிறேன். எங்கள் வீட்டு தலைவாசல்ல இருந்து பார்க்குறப்போ கண்ணாடி அப்படியே நேராக தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடியை அழகாக மாட்டியாச்சு. இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தலைவாசல் மேலே இருக்கிற வாஸ்து கிரகலட்சுமி ஃபோட்டோ அப்படியே தெரியும். சிவனும் கல்லுப்பும் ஒன்று தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டுமே தோன்றின இடமும் தெரியாது, மறைஞ்ச இடமும் தெரியாது. அது மாதிரி தான் கல்லுப்பும். தண்ணிலேயே தோன்றி தண்ணிலேயே மறையிற பொருள் தான் கல்லுப்பு. இந்த கல் பல இடங்களில் பயன்படுத்துவதன் மூலம் நம்ம வீட்டுக்கு வரும் எதிர்மறை எண்ணங்களையும் கண் திருஷ்டியையும் வறுமையையும் போக்கி பயன்பெறலாம். முதல்ல நம்ம ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் கல்லுப்பை நிரப்பி ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் தடவி நம்ம வீட்டு வாசலில் வைக்கிறதன் மூலம் சக்திகளை தடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் ஒரே மாதிரி எண்ணத்தோடு வரமாட்டாங்க. சில பேருக்கு ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும், என்னடா இப்படி இருக்காங்களே, இவ்வளோ வசதியாக இருக்காங்களேன்னு. அவங்கெல்லாம் இந்த நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த வாசலில் இருக்கிற இந்த இதை உப்பு எலுமிச்சம்பழத்தை பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் அதிலே உப்பு கரையிறது மாதிரி அந்த எண்ணங்களும் கரைஞ்சி போயிடும். இதை நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அப்புறம் அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த உப்பை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை தூக்கி நம்ம வீட்டோட முச்சந்தியில் ரெண்டு பக்கமும் எரிஞ்சிட்டு இந்த கல்லுப்பை நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால், நம்ம வாசல் தெளிப்போம் இல்லையா, அந்த தண்ணியில் கரைச்சி அப்படியே வாசல் தெளித்து விட்டுறலாம். இதனால நம்ம வீட்டுக்கு ஏற்படுற கெட்ட எண்ணங்கள் மாறி நல்ல விஷயங்கள் நடக்கும்.
மூன்றாவது பொருள் மருதாணி செடி. இந்த மருதாணி செடி கெட்ட ஆவிகள், துர்சக்திகளை விரட்டக்கூடியது. பணத்தை வாரி அள்ளி கொடுக்கும். மருதாணி செடி வீட்டில் வளர வளர அந்த குடும்பத்தின் வளர்ச்சியும் பெருசாக இருக்கும். மருதாணி செடியை தானமாகவும் கொடுக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையும் இருக்கும். இந்த மருதாணி செடி வளர்க்குற வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையும் இருக்கும். அதனால தான் நான் வீட்டு வாசலில் கேட்டுக்கு வெளியே ரெண்டு பக்கமும் இந்த மருதாணி செடியை வச்சுருக்கேன். இந்த மருதாணி செடி நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்முடைய எண்ணங்கள் அப்படியே பிரதிபலிக்கும். பெண்கள் இதை கையிலையும் எப்போ டைம் கிடைக்குதோ இதை கையிலையும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.